ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். இந்த அருமையான வேளையிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதிலே பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
முன்னே ஒருவருக்கொருவர் பகைவராய் இருந்த பிலாத்துவும் ஏரோதும் அன்றைய தினம் சிநேகிதரானார்கள்.
இந்த வேதம் சொல்லுகிறது, முன்னே ஒருவருக்கொருவர் பகையாயிருந்த பிலாத்துவும் ஏரோதும் அன்றைய தினம் சிநேகிதர்கள் ஆனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். முன்னே ஏரோதும் பிலாத்தும் பகைஞர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னே பிலாத்தும் ஏரோதும் பகைஞர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பிலாத்துவும் ஏரோதும் சிநேகிதர்கள் ஆனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத வார்த்தையை சற்று நாம் கவனிக்கும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிலாத்தினிடத்திலே நியாயம் விசாரிக்கும்படியாக ஆசாரியர்கள் மூலியமாகவும் மூப்பர்கள் மூலியமாகவும் பிலாத்தினிடையே கொண்டு வரப்பட்டார். அப்பொழுது பிலாத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கலிலேயர் என்று கண்டு, இவர் ஏரோதனுடைய ஆளுகைக்கு உட்பட்டவர், அவர்தான் இவரை நியாயம் விசாரிக்க வேண்டும் என்று ஏரோதினிடத்திலே பிலாத்து அனுப்பினான். அப்பொழுது ஏரோது இயேசுனுடைய வார்த்தைகளை கேட்கவும் அவருடைய அற்புத அடையாளங்களை காணும்படிக்கு அவன் ஆசை உள்ளவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு ஒரு மிகுந்த ஆசை உள்ளவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதன் நிமித்தம் இயேசுவை பார்ப்பதற்கு ஏரோதும் ஆவலாய் இருந்தான். ஆனால் இயேசு ஏரோது கேட்கக்கூடிய எந்த வார்த்தைக்கும் எந்த பதிலும் சொல்லாதபடிக்கு மௌனமாய் இருந்தான். ஆனால் ஏரோது மறுபடியுமாக இயேசுவை பிலாத்தினிடத்திலே அனுப்பினான். இப்போ பிலாத்தினிடத்திலும் இயேசு வந்தார், ஏரோதினிடத்திலும் இயேசு வந்தார். இப்பொழுது ரெண்டு பேருக்குள்ளாக இருந்த பகையானது இப்பொழுது இல்லாமல் போய் சிநேகிதர்கள் ஆனார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். காரணம் என்ன? இயேசு இருக்கிற இடத்துல சமாதானம் உண்டு. இயேசு இருக்கிற இடத்துல கண்டிப்பா நான் சொல்லுகிறேன், சமாதானம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே அவருக்கு பல நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்திலே ஒரு நாமம் அவர் சமாதான பிரபு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நாமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாமம் சமாதான பிரபு. அந்த பகுதியை நாம் வாசிக்க கேட்போம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயம், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எண்ணப்படுவார். அப்படியானால் இயேசுவுக்கு ஒரு பேர் சமாதான பிரபு. எபேசியருக்கு நிருபத்திலே நாம் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே அவர் சமாதான காரர் என்று அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அவரை குறித்து பயன்படுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாதான பிரபுவா இருக்கிறார் என்று அவர் அறிமுகப்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எல்லா நிருபங்களையும் முடிக்கும் போது இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக என்று சொல்லி அவர் தன்னுடைய நிருபங்களை முடிக்கிறார். அப்படியானால் இயேசு சமாதானம், இயேசுதான் சமாதானம், சமாதானம் தான் இயேசு. இப்பொழுது ஏரோதுக்கும் பிலாத்துக்கும் பகையா இருந்தது. இந்த சமாதானக்காரர் ரெண்டு பேரையும் சந்திக்கிறார். இந்த ரெண்டு பேருக்குள்ளாக இருந்த பகையெல்லாம் என்ன செய்கிறது? நீங்கி போய்விடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? இயேசு இருக்கிற இடத்துல பகை இருக்காது. இயேசு இருக்கிற இடத்துல சமாதானம் மாத்திரமா இருக்கும். சில நேரங்களிலே கிறிஸ்துவ வீடுகளிலே நாம் பார்க்கிறோம், அங்கே ஒரே சண்டையும் சச்சரவும் வாக்குவாதமும் அதிக அதிகமாக நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இப்பொழுது இவர்கள் கிறிஸ்துவர்களா அப்படி என்று நாம் கேட்போமானால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இயேசு இருக்கிற இடத்துல என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளாக இயேசு இருப்பாரானால், இயேசு வாசம் செய்வாரானால் அந்த வீட்டிலே கலகம் இருக்காது, வாக்குவாதம் இருக்காது. அந்த வீட்டுல என்ன இருக்கும்? சமாதானம் இருக்கும். ஹல்லேலூயா. அப்படியானால் வேதம் சொல்லக்கூடிய காரியத்தை சற்று கவனித்து பாருங்கள். இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு அவர் தம்முடைய சீஷர்களை சந்தித்த போது உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அவர் இந்த உலகத்திலே நான் சொல்லக்கூடிய காரியத்தை கொஞ்சம் கவனியுங்கள். வீடு இல்லாமல் வாழ்ந்தரலாம், பணம் இல்லாமல் வாழ்ந்தரலாம், ஆனால் ஒரு மனுஷன் சமாதானம் இல்லாமல் வாழ்வானானால் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவனுடைய வாழ்க்கை பைத்தியம் பிடிச்சது போல இருக்கும். அதனால தான் இயேசு சொன்னார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், வைத்து போகிறேன் என்று சொல்லுகிறார். அதனாலதான் இயேசு சொன்னார், யாவரோடும் நீங்க எப்படி இருங்க, சமாதானமா இருந்து. யாக்கோபு நிருபத்திலே நாலு பதினொன்னு சொல்றாரு, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பேசாதிருங்க சொல்றாரு. அப்படின்னா ஒரு கிறிஸ்துவர்கள் இன்றைக்கு மற்றவர்களை குறை சொல்லி மற்றவர்களுக்கு கலகத்தை உண்டாக்கக்கூடிய நபர்களை நம்மால் பார்க்க முடியும். அவர்கள் இயேசு இருக்கிறார் என்று நாம் பார்ப்போமானால் நிச்சயமாக இயேசு அவர்களோடு கூட இருக்க முடியாது. பகையாய் இருந்த பிலாத்துவும் ஏரோதும் சிநேகிதர்களாய் மாற முடியுமானால், நான் சொல்லக்கூடிய காரியத்தை கவனியுங்கள். ஒரு குடும்பத்துக்குள்ளாக இயேசு இருப்பாரானால் அந்த வீடு சமாதானத்தினாலே நிறைந்திருக்கும். அந்த வீடு முழுவதும் சமாதானத்தினாலே நிறைந்திருக்கும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் இருக்க வேண்டுமானா, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே சமாதானம் இருக்க வேண்டுமானா, நம்முடைய குடும்பத்திலே சமாதானம் இருக்க வேண்டுமானா, நீங்க உங்களுடைய வீட்டுக்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சமாதான பிரபுவே என் வீட்டுக்கு வாருங்கள் என்று அவரை அழையுங்க. சமாதானத்தின் தேவன் உங்களுடைய குடும்பத்தை சமாதானத்திலே காத்துக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார் அவர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேலையை வாசிக்கிறோம். நாம அருமையான வார்த்தையை வாசிக்கிறோம். பிலாத்து ஏரோது ரெண்டு பேருக்கும் இருந்ததான அந்த பகை நீங்க இருக்க காரணம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் சமாதான பிரபுவை பார்த்தார்கள். அவர்களுக்குள்ளாக பகை என்கின்ற உணர்வே இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு நாம் ஒரே ஒரு காரியத்தை நாம் நோக்கி பார்ப்போம், சமாதான பிரபுவை நோக்கி பார்ப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை தருகிறவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே, சகோதரர்களுக்குள்ளாக சகோதரிகளுக்குள்ளாக ஆண்டவர் சமாதானம் அற்ற நிலைமையில ஜீவித்துக் கொண்டிருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் உண்டு ஆண்டவரே. அத்தனை குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீ சமாதான காரணராக ஆகி ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தை ஆண்டவரே நிலைத்திருக்க வேண்டுமா நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கூட பிறந்த சகோதரர்கள் கூட ஆண்டவரே சமாதானம் அற்ற நிலைமையில ஜீவிக்கிறார்களே, கூட பிறந்த சகோதரியோடு கூட சமாதானம் அற்ற நிலைமையில இருக்கிறார்களே, கணவன் மனைவிக்குள்ளாக சமாதானம் இல்லையே. இயேசுவே, ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளாக நீங்க இடைப்பட்டு ஆண்டவரே நீங்க சமாதானத்தின் காரணரா இருக்கிறீர்கள் என்று நாங்கள் வாசிக்கிறபடி ஆண்டவரே உம்முடைய நாமம் ஆண்டவரே சமாதான பிரபு என்று நாங்கள் வாசிக்கிறோமே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானத்தை தேவன் கட்டளையிடுங்க. உம்முடைய பிரசன்னம் தாங்கி நடத்துங்க, ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசு மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.